செங்கம் கல்லூரியை பொறுத்தளவுக்கு நான் காத்து கிடந்ததை விட 4 நாட்கள் அந்த கோப்போடு
தம்பி, நான் கொஞ்சம் நவரண்ணா.
அந்த வழி உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்களாம் பசங்க, வலியை உணர வயசு உங்களுக்கு கிடையாது. ஏன்னா சினிமாக்கார பார்த்து சினிமாவை மோகத்தில் இருக்கிற பசங்க நீங்க. பெற்றோர்களை நினைத்து கல்வியை பெற முடியாத, நான் முதல்ல சொன்ன உங்களுக்கு, என்னால் இந்த கல்வியை பெற முடியவில்லை. என் தொகுதியில் இருக்கின்ற எல்லா பிள்ளைகளும் இந்த கல்வியை பெற்றுவிட வேண்டும் என்பதே என் நோக்கமே தவிர எனக்கென்று தனிப்பட்ட எந்த நோக்கமும் இல்லை. ஏன்னா என் பிள்ளைகள்லாம் 2வது வருஷம் படிக்கிறாங்க. எனக்கு 3 பிள்ளை, கடைசி பிள்ளைய 2வது வருஷம் படிக்கிறாங்க கல்லூரியில். ஆனால் இங்கே பகுதியில் இருக்கின்ற மாணவர்கள்லாம் என்னோட கனவு இது. எனவே வந்திருக்கின்ற நீங்கள் எல்லாம் இந்த கல்லூரி அமைவதற்காக பெரும்பாடுபட்ட மாண்புமிகு அமைச்சர்கள், நீங்கள் இந்த கல்லூரியில் செய்ய வேண்டியதெல்லாம் நல்லா படிக்கணும். எல்லாரும் ஒரே ஒரு சப்ஜெக்டில் கூட அரியர் வைக்காம எல்லோரும் பாஸ் பண்ணணும். அது மட்டும் தான் என்னோட ஆசை, வேற எதுவும் இல்லை. தமிழ்நாட்டில் 16 கல்லூரிகள் இந்த ஆண்டு தொடங்கப்பட்டது. 16 கல்லூரிகளில் செங்கம் கல்லூரியிலே படிக்கின்ற மாணவர்கள் எல்லாம் எல்லோரும் தேர்ச்சி அடைந்து விட்டார்கள் என்று சொல்வதில் தான் எனக்கு மகிழ்ச்சி இருக்கிறது. உங்களுக்கு தேவையான அத்தனை உள்கட்டமைப்பையும் செய்து தருவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் பொதுப்பணித்துறை அமைச்சர் வழிகாட்டுதலோடு உயர்கல்வித்துறை அமைச்சர் நமக்காக அத்தனையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு கைமாறாக நாம் செய்வது, நாம் வெற்றி பெறுவதுதான் அவர்களுக்கு கைமாறாக செய்வது. எனவே வந்திருக்கின்ற என் அன்பு பிள்ளைகள் அத்தனை பேரும் உங்கள் கல்வியிலே மட்டும் அக்கறையோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை எங்கள் செங்கம் தொகுதி ஒட்டுமொத்த மக்களின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் இதற்கு உறுதுணையாக இருந்த பொதுப்பணித்துறை அமைச்சர் ஐயா அவர்களுக்கும் இதற்கு அரும்பாடுபட்டு இதை தந்தே தீர வேண்டும் என்று ஆணையிட்டு தினம் தினமும் இந்த கல்லூரியை அங்கிருந்தே நடத்தி கொண்டிருக்கின்ற உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இதற்காக உறுதுணையாக இருந்த எங்கள் இயக்கத்திலே பல்வேறு பொறுப்பில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் இந்த கல்லூரி அமைவதற்கு பாடுபட்ட அத்தனை பேருக்கும் இங்கே இருக்கின்ற நகர செயலாளர், நகரமன்ற தலைவர், ஒன்றிய கழக செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர், அவை.